பாக்யம் தான் லக்ஷ்மி வாரும் அம்மா.
நான்கு சுற்று நிகழ்வுகள் நான்கு குழுக்களாக இங்கே நடைபெற்று நிறைவடைந்து அதிலே தெரிவு செய்யப்பட்டிருக்கின்ற வெற்றி பெற்ற ஒரு அணியோடு மற்றும் ஒரு புதிய அணி இப்பொழுது போட்டிக்காக தயாராகி இருக்கின்றார்கள். நாரந்தனை கிராமவிருத்தி சங்கத்தினுடைய அணியோடு வேலணை தெற்கு வேலணை தெற்கு கிராமவிருத்தி சங்கத்தினுடைய அணியினர்கள் இங்கே இந்த போட்டிக்காக இங்கே தயார் நிலையில் இருக்கின்றார்கள். அந்த வகையில் நாங்கள் போட்டியை ஆரம்பிக்க இருக்கின்றோம். போட்டியினுடைய முதல் வினாவை தேர்ந்தெடுப்பதற்காக வேலணை தெற்கு கிராமவிருத்தி சங்கத்தினுடைய போட்டியாளருக்கான இலக்கம் தேர்ந்தெடுக்கப்படுகின்றது. வினா இலக்கம் இப்பொழுது வினா இலக்கம் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்ற பத்து பத்தாம் நம்பர் வினா.
பத்தாவது வினா, மின்னேரியா குளத்தை கட்டிய மன்னன் யார்?
மின்னேரியா குளத்தை கட்டிய மன்னன் யார்? மகாசேனன் என்பது மிகவும் சரியான விடை. அணிக்காக ஐந்து புள்ளிகளை பெற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள். தொடர்ந்து நாரந்தனை அணிக்கான வினா இலக்கம் பதினாறு. பதினாறு.
பதினாறுக்கான வினா, மாணவர்களுக்கு இரண்டு கைகளாலும் எழுத பயிற்சி கொடுக்கும் நாடு எது?
மாணவர்களுக்கு இரண்டு கைகளாலும் எழுத பயிற்சி கொடுக்கும் நாடு எது? அதே அணியிலிருந்து மற்றொருவர் சீனா என்பதும் தவறான விடை. எதிரணிக்கான சந்தர்ப்பம். மாணவர்களுக்கு இரண்டு கைகளாலும் எழுதுவதற்கு கற்றுக் கொடுக்கும் நாடு ஜப்பான் என்பது சரியான விடை. தனது அணிக்காக இரண்டு புள்ளிகளை பெற்றுக் கொடுத்திருக்கின்றார். தொடர்ந்து வேலணை தெற்கு கிராம சங்கத்தினுடைய சார்பிலே போட்டியாளருக்கான வினா இலக்கம் ஆறு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆறு.
ஆறாவது வினா, இரண்டாயிரத்தி பதினான்கில் இலங்கை வங்கி தனது எத்தனையாவது ஆண்டு நிறைவை கொண்டாடியது? மீண்டும் ஒரு முறை, இரண்டாயிரத்தி பதினான்கில் இலங்கை வங்கி தனது எத்தனையாவது ஆண்டு நிறைவை கொண்டாடியது?
அதே அணியிலிருந்து மற்றொருவர் அறுபத்தைந்து என்பது தவறான விடை. எதிரணிக்கான சந்தர்ப்பம். ஐம்பது என்பதும் தவறான விடை. ஆடியன்ஸ் ஐம்பத்தைந்து என்பதும் தவறான விடை. சரியான சரியான விடை சொல்லுங்க.
எழுபத்தி ஐந்து என்பது சரியான விடை.
ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு. தொடர்ந்து நாரந்தனை கிராம சங்கத்தினுடைய வெற்றியாளர் போட்டியாளருக்கான வினா இலக்கம் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றது. வினா இலக்கம் பதினைந்து.
பதினைந்திற்கான வினா, இந்தியாவின் பத்மஸ்ரீ விருதை முதல் முதலில் பெற்றுக்கொண்டவர் யார்? இந்தியாவின் பத்மஸ்ரீ விருதை முதன் முதலில் பெற்றுக்கொண்டவர் யார்?
இல்லை. அதே அணியிலிருந்து மற்றொருவர். எதிரணிக்கான சந்தர்ப்பம். தவறான விடை. இந்தியாவில் ஆடியன்ஸ், இந்தியாவிலே பத்மஸ்ரீ விருதை முதல் முதலாக பெற்றுக்கொண்ட ஒரு பெண்மணி அவர் யார்?
தவறான விடை.
அன்னை திரேசா என்பது சரியான விடை. தொடர்ந்து புளியங்கூடல் தெற்கு வேலணை தெற்கு கிராம சங்கத்தினுடைய போட்டியாளருக்கான வினா இலக்கம் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றது. வினா இலக்கம் இருபத்தி ஒன்று.
இருபத்தி ஒன்றிற்கான வினா, சாணத்திலிருந்து கிடைக்கும் வாயு எது? சாணத்திலிருந்து கிடைக்கும் வாயு எது?
மீத்தேன் சரியான விடை.
சரியான விடை.
ஐந்து புள்ளிகளை தனது அணிக்காக பெற்றுக் கொடுத்திருக்கின்றார். தொடர்ந்து நாரந்தனை கிராம சங்கத்தினுடைய போட்டியாளர்களுக்கான வினா இலக்கம் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றது. வினா இலக்கம் பன்னிரண்டு.
பன்னிரெண்டிற்கான வினா, இலங்கையிலிருந்து வெற்றிலை ஏற்றுமதி செய்யப்படும் நாடு எது? இலங்கையிலிருந்து வெற்றிலை ஏற்றுமதி செய்யப்படும் நாடு எது?
அதே அணியிலிருந்து மற்றொருவர். இலங்கையிலிருந்து வெற்றிலை ஏற்றுமதி செய்யப்படும் நாடு. எதிரணிக்கான சந்தர்ப்பம். இலங்கையிலிருந்து வெற்றிலை ஏற்றுமதி செய்யப்படும் நாடு ஆ? இந்தியா என்பதும் தவறான விடை. ஆடியன்ஸ், மாலத்தீவு என்பதும் தவறான விடை.
தவறான விடை.
ஆ? பாகிஸ்தான் என்பது மிகவும் சரியான விடை. தொடர்ந்து வேலணை தெற்கு கிராம சங்கத்தினுடைய போட்டியாளருக்கான வினா இலக்கம் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றது. வினா இலக்கம் ஐந்து. ஐந்தாவது வினா.
வினா இலக்கம் ஐந்து, ஐக்கிய அமெரிக்காவின் மத்திய வங்கியின் பெயர் என்ன? ஐக்கிய அமெரிக்காவின் மத்திய வங்கியின் பெயர் என்ன?
அதே அணியிலிருந்து மற்றவர்களுக்கான சந்தர்ப்பம். எதிரணிக்கான சந்தர்ப்பம். ஆடியன்ஸ்.
விடை கூட்டிணைப்பு ஒதுக்கு வங்கி.
கூட்டிணைப்பு ஒதுக்கு வங்கி. தொடர்ந்து நாரந்தனை கிராமத்து சங்கத்தினுடைய போட்டியாளருக்கான வினா இலக்கம் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றது. வினா இலக்கம் எட்டு.
வினா இலக்கம் ரெண்டிற்கான கேள்வி, ஊர்காவல்துறை பிரதேச செயலகத்தின் பிரதேச செயலர் யார்?
ஊர்காவல்துறை பிரதேச செயலகத்தின் பிரதேச செயலாளரின் பெயர் என்ன? ஆம், மஞ்சுளாதேவி சதீசன் என்பது மிகவும் சரியான விடை. ஐந்து புள்ளிகளை தனது அணிக்காக பெற்றுக் கொடுத்திருக்கின்றார். இப்பொழுது முதலாவது சுற்று நிறைவுக்கு வந்திருக்கின்றது. இந்த சுற்றினுடைய நிறைவிலே வேலணை தெற்கு கிராமத்து சங்கத்தினுடைய அணியினர்கள் தங்களுடைய அணிக்காக பன்னிரண்டு புள்ளிகளை பெற்று வெற்றியினை வெற்றி நிலையில் இருக்கின்றார்கள். அதேபோன்று நாரந்தனை கிராமத்து சங்கத்தினுடைய அணியினர்கள் தமது அணிக்காக ஐந்து புள்ளிகளை பெற்றுக் கொடுத்து பெற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள். தொடர்ந்து இரண்டாவது சுற்றுக்கு நாங்கள் செல்ல இருக்கின்றோம். இரண்டாவது சுற்றினுடைய முதல் வினாவை தேர்ந்தெடுப்பதற்காக வேலணை தெற்கு கிராமத்து சங்கத்தினுடைய போட்டியாளருக்கான வினா இலக்கம் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றது. வினா இலக்கம் ஒன்பது.
வினா இலக்கம் ஒன்பதிற்கான கேள்வி, வானிலை மற்றும் வளிமண்டலவியல் தகவல்களை வழங்கும் இலங்கையின் திணைக்களம் எது?
அதே அணியிலிருந்து மற்றொருவர். வளிமண்டலவியல் திணைக்களம் என்பது மிகவும் சரியான விடை. அணிக்காக மூன்று புள்ளிகளை பெற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள். தொடர்ந்து நாரந்தனை கிராமத்து சங்கத்தினுடைய போட்டியாளருக்கான வினா இலக்கம் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றது. வினா இலக்கம் பதினான்கு.
பதினான்கிற்கான கேள்வி, புவியியலின் தந்தை என வர்ணிக்கப்படுபவர் யார்?
புவியியலின் தந்தை என வர்ணிக்கப்பட்டவர் யார்? அதே அணியிலிருந்து மற்றொருவருக்கான சந்தர்ப்பம். இல்லை, தவறான கல்வி என்பது தவறான விடை. எதிரணிக்கான சந்தர்ப்பம். அரிஸ்டோட்டல் என்பதும் தவறான விடை. ஆடியன்ஸ். இல்லை, அதுவும் தவறான விடை.
தவறான விடை.
நியூட்டன் என்பதும் மிக தவறான விடை. அங்கே மயூரன் சரியான விடையை சொல்லிவிடுங்கள்.
நேரம் முடிவடைந்து விட்டது. தொலமி.
தொலமி என்பது சரியான விடை. தொடர்ந்து புளியங்கு வேலணை தெற்கு கிராம சங்கத்தினுடைய போட்டியாளருக்கான வினா இலக்கம் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றது. வினா இலக்கம் இரண்டு. இருபதா? வினா இலக்கம் இருபது.
வினா இலக்கம் இருபதற்கான கேள்வி, நதிகள் இல்லாத நாடு எது?
நதிகள் இல்லாத நாடு எது? அதே அணியிலிருந்து மற்றவர்களுக்கான சந்தர்ப்பம். நதிகள் இல்லாத நாடு எது? நோர்வே என்பதும் மிக தவறான விடை.
தவறான விடை.
எதிரணிக்கான சந்தர்ப்பம். நேபாளம் என்பதும் தவறான விடை. சவுதி அரேபியா என்பது மிகவும் சரியான விடை. தொடர்ந்து நாரந்தனை கிராம சங்கத்தினுடைய போட்டியாளருக்கான வினா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றது. வினா இலக்கம் நான்கு.
வினா இலக்கம் நான்கிற்கான கேள்வி, சிலோன் மத்திய வங்கி என்ற பெயரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டு இலங்கை மத்திய வங்கி என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது எத்தனையாம் ஆண்டு? சிலோன் மத்திய வங்கி என்ற பெயரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு இலங்கை மத்திய வங்கி என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்டது எத்தனையாம் ஆண்டு?
ரெண்டாயிரத்தி மூன்று என்பதும் தவறான விடை. அதே அணியிலிருந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு அதுவும் சரியா தவறான விடை.
தவறான விடை.
எதிரணி
தவறான விடை.
தவறான விடை. ஆடியன்ஸ்.
தவறான விடை. எண்பத்தி ஐந்து, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து என்பது சரியான விடை.
தொடர்ந்து வேலணை தெற்கு கிராம சங்கத்தினுடைய போட்டியாளருக்கான வினா இலக்கம் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றது. வினா இலக்கம் பதிமூன்று.
வினா இலக்கம் பதிமூன்றிற்கான கேள்வி, யுனெஸ்கோ அமைப்பில் அங்கத்துவம் பெற்றுள்ள நாடுகள் எத்தனை?
யுனெஸ்கோ அமைப்பில் அங்கத்துவம் பெற்றுள்ள நாடுகளின் மொத்த எண்ணிக்கை எத்தனை? மிகவும் தவறான விடை. அதே அணியிலிருந்து மற்றொருவர் ஐம்பத்தி ரெண்டு என்பதும் தவறான விடை. எதிரணி நூற்றி நூற்றி ஐந்து என்பதும் தவறான விடை. ஆடியன்ஸ் நூற்றி ஆறு என்பதும் தவறான விடை. நூற்றி தவறான விடை.
சரியான விடை நூற்றி தொண்ணூற்றி நான்கு.
நூற்றி தொண்ணூற்றி நான்கு என்பது சரியான விடை. தொடர்ந்து நாரந்தனை கிராமத்தி சங்கத்தினுடைய போட்டியாளருக்கான வினா இலக்கம் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றது. வினா இலக்கம் பதினேழு.
பதினேழுக்கான வினா,
பதினேழு.
அழும் அதிசய சுவர் என்ற எந்த நாட்டில் உள்ளது? அழும் அதிசய சுவர் எந்த நாட்டில் உள்ளது?
அழும் அதிசய சுவர் எந்த நாட்டில் உள்ளது?
தவறான விடை. தவறான விடை.
மற்றொருவர் எகிப்து என்பதும் தவறான விடை. எதிரணிக்கான சந்தர்ப்பம். ஏர்மன் என்பதும் தவறான விடை. தவறான விடை. ஆடியன்ஸ் தவறான விடை.
தவறான விடை. எருசலேம் என்பது சரியான விடை.
எருசலேம் என்பது சரியான விடை. தொடர்ந்து வேலணை தெற்கு கிராம சங்கத்தினுடைய போட்டியாளருக்கான வினா இலக்கம் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றது. வினா இலக்கம் பதினெட்டு.
பதினெட்டிற்கான வினா, உலகில் அதிகளவு சிலை வடிக்கப்பட்ட நபர் யார்? உலகில் அதிகளவு சிலை வடிக்கப்பட்ட நபர் யார்?
இந்த குறித்த மனிதருக்காக அதிக அளவான நாடுகளில் சிலை வைத்திருக்கு அந்த நபரார். அதே அணியிலிருந்து மிகவும் பிரபல்யமான நபர்.
எதிரணிக்கான சந்தர்ப்பம். தவறான விடை. ஆடியன்ஸ், அதிகளவான சிலை வடிக்கப்பட்டிருக்கு இவருக்காக. திருவள்ளுவர் என்பது தவறான விடை. தவறான விடை. மயூரன் சரியான விடையை சொல்லிவிடுங்க.
லெனின் என்பது சரியான விடை. லெனின்.
லெலின், புரட்சியாளர் லெலின் என்பது சரியான விடை. தொடர்ந்து நாரந்தனை கிராமத்து சங்கத்தினுடைய போட்டியாளருக்கான வினா தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றது. வினா இலக்கம் ஒன்று.
வினா இலக்கம் ஒன்று. மின்சார சேவைக்கான நான்கு இலக்க அவசர தொலைபேசி எண்ணை குறிப்பிடுக. இலங்கையின் மின்சார சேவைக்கான நான்கு இலக்கங்களை கொண்ட அவசர தொலைபேசி எண்.
அதே அணியிலிருந்து மற்றொருவர் சொல்லுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தவறான விடை. எதிரணிக்கான சந்தர்ப்பம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது என்பதும் தவறான விடை. மின்சார சபையை நீங்கள் அவசரமாக தொடர்பு கொள்ள வேண்டிய அவசர தொலைபேசி இலக்கம் நான்கு இலக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு என்பது சரியான விடை. பத்தொன்பது எண்பத்தி ஏழு என்பது அவசர தொலைபேசி இலக்கம். இரண்டு சுற்றுகள் நிறைவடைந்திருக்கின்றன. இரண்டாவது சுற்றிலே நாரந்தனை கிராமவர்த்தி சங்கத்தினர்கள் எந்தவித புள்ளிகளையும் பெற்றுக்கொள்ளவில்லை. வேலணை தெற்கு கிராமவர்த்தி சங்கத்தினர் மூன்று புள்ளிகளை பெற்றிருக்கின்றார்கள். தொடர்ந்து மூன்றாவது சுற்றுக்கான போட்டி இதோ ஆரம்பமாகின்றது. முடிஞ்சது அங்கே முடிஞ்சது உங்களே முடிஞ்சது அங்கே அங்கே வாங்கினா முடிஞ்சது உங்களே முடிஞ்சது. நீங்கள் தான் கேட்டீங்க. அடுத்தவா தானே உங்களுக்கு கேட்டது. ரைட், ஓகே, அங்கே தான் கேள்வி வேண்டாம். வேலணை தெற்கு கிராம சங்கத்தினுடைய போட்டியாளருக்கான வினா இலக்கம் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றது. வினா இலக்கம் இருபத்தி ரெண்டு. இருபத்தி ரெண்டு.
இருபத்தி இரண்டிற்கான வினா, போக்குவரத்து போலீசார் இல்லாத நாடு எது? போக்குவரத்து போலீசார் இல்லாத நாடு எது?
டிராஃபிக் போலீஸே இல்லை அந்த நாட்டில். எந்த நாடு?
அதே அணியிலிருந்து மற்றொருவருக்கான சந்தர்ப்பம். சீனா என்பதும் தவறான விடை. எதிரணிக்கான சந்தர்ப்பம் வழங்கப்படுகின்றது. ஏதோ ஒரு நல்ல நாடாக தான் இருக்கும், புருஷ இல்லைண்டா. சிங்கப்பூர் என்பதும் தவறான விடை. ஆடியன்ஸ், நியூசிலாந்து என்பது மிகவும் சரியான விடை. பேர் லாவண்யா. தொடர்ந்து மூன்றாம் சுற்றினுடைய நாரந்தனை கிராமத்து சங்கத்தினுடைய முதலாவது போட்டியாளருக்கான வினா இலக்கம் தேர்ந்தெடுக்கப்படுகின்றது. வினா இலக்கம் பத்தொன்பது. பத்தொன்பது.
பத்தொன்பதாவது வினா, சோகத்தை குறிக்கும் ராகம் எது?
சோகத்தை குறிக்கும் ராகம் எது சங்கீதத்தில்? அதே அணியிலிருந்து மற்றொருவருக்கான சந்தர்ப்பம். எதிரணிக்கான சந்தர்ப்பம். தவறான விடை. ஆடியன்ஸ், கவலையை வெளிப்படுத்துறதுக்கு இசைக்கிற ராகம் கல்யாணி என்பது தவறான விடை.
தவறான விடை.
ஆ மோகனம் என்பதும் தவறான விடை. ஆ அது மிக மகிழ்ச்சியான ராகம்.
தவறான விடை. முகாரி என்பது சரியான விடை.
முகாரி என்பது மிகவும் சரியான விடை. இப்பொழுது வேலணை தெற்கு கிராம சங்கத்தினுடைய போட்டியாளருக்கான வினா இலக்கம் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றது. வினா இலக்கம் பதினொன்று.
வினா இலக்கம் பதினொன்றிற்கான கேள்வி, கரையோர சமவெளி கடல் மட்டத்திலிருந்து எத்தனை மீட்டர் வரை உயரமாக இருக்கும்? இலங்கையில் கரையோர சமவெளி கடல் மட்டத்திலிருந்து எத்தனை மீட்டர் உயரமாக இருக்கும்?
நானூற்றி பன்னெண்டு என்பது மிகவும் தவறான விடை. அதே அணியிலிருந்து மற்றொருவருக்கான சந்தர்ப்பம். தவறான விடை. கடல் மட்டத்திலிருந்து எவ்வளவு தூரத்தில்? எதிரணிக்கான சந்தர்ப்பம். ஆடியன்ஸ், கரையோர சமவெளி என்பது கடல் மட்ட ஆ பத்து என்பதும் தவறான விடை.
நேரம் முடிவடைந்து விட்டது. மூன்று என்பது சரியான விடை.
மூன்று மீட்டர் கடல் மட்டத்திலிருந்து மூன்று மீட்டர் தூரத்துக்கு அப்பால். தொடர்ந்து நேரந்தனை கிராமத்து சங்கத்தினுடைய போட்டியாளருக்கான வினா இலக்கம் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றது. வினா இலக்கம் ஏழு.
வினா இலக்கம் ஏழு. இலங்கை நாணயத்தாள்களை அச்சிடும் கடதாசிகளை வழங்கும் நாடு எது? இலங்கைக்கான நாணயத்தாள்களை அச்சிடும் கடதாசிகளை வழங்கும் நாடு எது?
அமெரிக்கா என்பது தவறான விடை. ஜப்பான் என்பது தவறான விடை. எதிரணிக்கான சந்தர்ப்பம். இலங்கையில் நாணயத்தாள்களை அச்சிடுவதற்காக கடதாசியை வழங்கும் நாடு பாகிஸ்தான் என்பது தவறான விடை. ஆடியன்ஸ்
சீனா என்பது தவறான விடை.
சீனா என்பது தவறான விடை. மயூரன் சரியான விடை சொல்லுங்க.
இங்கிலாந்து. இங்கிலாந்து நாட்டின் கோல்டன் நிறுவனம் இதற்கான நாணயத்தாள்களை வழங்குகின்றது.
தொடர்ந்து வேலணை தெற்கு கிராமத்து சங்கத்தினுடைய போட்டியாளருக்கான வினா இலக்கம் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றது. வினா இலக்கம் மூன்று.
வினா இலக்கம் மூன்று. இலங்கையில் பரீட்சைகளை நடத்துவதற்கான உத்தியோகபூர்வ திணைக்களம் எது?
ஆட்பதிவு திணைக்களம் என்பது மிகவும் தவறான விடை. இலங்கையில் பரீட்சைகளை நடாத்துவதற்காக செயற்படுகின்ற திணைக்களம் எது? எதிரணி அதே அணியில் மற்றொருக்கான சந்தர்ப்பம். தவறான விடை. மிகவும் இலகுவான வினா. இலங்கை பரீட்சை திணைக்களம் என்பது மிகவும் சரியான விடை. தொடர்ந்து போட்டியாளர் வினா இலக்கம் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. வினா இலக்கம் இருபத்தி நான்கு.
இருபத்தி நான்கிற்கான வினா, முகமது நபிகள் பிறந்த இடம் எது?
முகமது நபிகள் அவர்கள் பிறந்த இடம்.
பிறந்த இடம் எது? அரேபியா என்பது தவறு.
தவறான விடை. அதே அணியிலிருந்து மற்ற வருவதற்கான சந்தர்ப்பம்.
எதிரணிக்கான சந்தர்ப்பம் வழங்கப்படுகின்றது. இந்தியா என்பது மிக தவறான விடை. ஆடியன்ஸ், அது கிறிஸ்து இயேசுநாதர்.
தவறான விடை.
மக்கா என்பது சரியான விடை. அது நான் தான் சொன்னேன். தொடர்ந்து வேலணை தெற்கு மா கிராமவிருத்தி சங்கத்தினுடைய போட்டியாளருக்கான வினா இலக்கம் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றது. வினா இலக்கம் இருபத்தி மூன்று.
வினா இலக்கம் இருபத்தி மூன்று. ஐரோப்பிய கண்டத்தின் ஏழ்மையான நாடு எனப்படும் நாடு எது? ஐரோப்பிய கண்டத்தின் ஏழ்மையான நாடு என்று அழைக்கப்படும் நாடு எது?
ஆடியன்ஸுக்கான சந்தர்ப்பம். ஆ
தவறான விடை.
சொல்லுங்க.
அல்பேனியா என்பது சரியான விடை.
அல்பேனியா என்பது சரியான விடை. தொடர்ந்து நாரந்தனை கிராமவிருத்தி சங்கத்தினுடைய போட்டியாளருக்கான வினா இலக்கம் வினா இலக்கம் எட்டு.
வினா இலக்கம் எட்டு. பார்வை குறைபாடு உள்ளவர்கள் நாணயத்தின் பெறுமதியை அறிந்து கொள்வதற்காக புள்ளிகள் இடப்பட்டிருக்கும். அந்த வகையில் நூறு ரூபாய் தாளில் இடப்பட்டிருக்கும் புள்ளி எத்தனை?
கேள்வி விளங்கியிருக்கா? மூன்று புள்ளிகள் என்பது மிகவும் சரியான விடை.
மூன்று என்பது சரியான விடை.
கண் பார்வைய கண் பார்வையற்றவர்கள் அதனை கண்டுகொள்வதற்காக நாணயத்தாள்களிலே புள்ளிகள் இடப்பட்டிருக்கின்றன. அந்த வகையிலே நூறு ரூபாய் நோட்டை அடையாளம் காணுவதற்காக இடப்பட்டிருக்கிற புள்ளிகளின் எண்ணிக்கை மூன்று புள்ளிகள் இடப்பட்டிருக்கின்றது என்பது சரியான விடை. அணிக்காக மூன்று புள்ளி ஐந்து புள்ளிகளை பெற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள். இப்பொழுது மூன்று சுற்றும் நிறைவடைந்திருக்கின்றது. இதுவரை போட்டியாளர்களுடைய வினாக்களுக்கான விடையளிப்புகளின் அடிப்படையிலே புள்ளிகள் இதோ. வேலணை தெற்கு ஆர்டிஎஸ் முதலாவது சுற்றிலே பன்னிரண்டு புள்ளிகளையும், இரண்டாவது சுற்றிலே மூன்று புள்ளிகளையும், மூன்றாவது சுற்றிலே எந்த ஒரு புள்ளிகளையும் பெற்றுக்கொள்ளாமல் மொத்தம் பதினைந்து புள்ளிகளை பெற்றிருக்கின்றார்கள். அதேபோன்று நாரந்தனை கிராமவிருத்தி சங்கத்தினுடைய போட்டியாளர்கள் முதல் சுற்றிலே ஐந்து புள்ளிகளையும், இரண்டாவது சுற்றிலே எதுவித புள்ளிகளையும் பெற்றுக்கொள்ளாமலும், மூன்றாவது சுற்றிலே ஏழு புள்ளிகளையும் பெற்று பன்னிரண்டு புள்ளிகளை பெற்றிருக்கின்றார்கள். அந்த வகையிலே பதினைந்து புள்ளிகளை பெற்றிருக்கின்ற வேலணை கிராமவிருத்தி சங்க அணியினர் இங்கே வெற்றி வெற்றி வாகை சூடியிருக்கின்றார்கள். இந்த அணியிலே அதிகூடிய புள்ளிகளை பெற்ற போட்டியாளராக ஏனா செமிதா அவர்கள் தனது அணிக்காக பத்து புள்ளிகளை பெற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள். இந்த போட்டியாளர்களை வாழ்த்தி தொடர்ந்து நாங்கள் அடுத்த போட்டிகளுக்குள் செல்ல இருக்கின்றோம்.